அதிமுக டிஷர்ட்டு கையில் வந்து தவெக கொடி, இல்லை தவெக டிஷர்ட்டு கையில் வந்து அதிமுக கொடி, இந்த மாதிரி காட்சிகள்லாம் வருது. அப்போது தொண்டர்கள் வந்து ஒன்று டிஷர்ட்டு இல்லை கொடி ரெண்டுத்தையும் மாற்றி மாற்றி பிடிச்சிக்கிட்டு ஆரவாரம், விசிலு கிசிலு எல்லாம் ஜாஸ்தியாக இருக்குது. இதை வந்து திமுக வந்து கொஞ்சம் கவனிக்கணும். இது திமுக கவனிச்சாங்கன்னா அதற்கு உண்டான அரசியல். நான் ஃபர்ஸ்ட்லேருந்தே நான் என்ன சொன்னேன்னா, காலதாமதம் விட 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 இது வந்து திமுகவுக்கு எதிராக இது போகுன்றதை நான் பதிவு பண்ணிட்டு இருக்கேன். விஜய் அவர்கள் மீது கடினமான நடவடிக்கை உடனடியாக தேவை. விஜய் மீது அம்மையார் ஜெயலலிதா எப்படி இருந்தாங்கன்னா, எப்படி கைதுலாம் போய் ஃபாஸ்ட்டாக போயிருப்பாங்களோ அப்படி போகணுன்றதான் என்னோட கருத்து. நீங்கள் இனி காலதாமதம் பண்ண பண்ண அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பெயிலுக்கு போயிடுவாங்க சுப்ரீம் கோர்ட்டில். சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு நாள் பெயில் வாங்கிட்டாங்க அப்படின்னா கைது இல்லைன்ற அந்த ஒரு சந்தோஷத்தில் இவர்கள் வெளியில் உலா வர ஆரம்பிச்சிடுவாங்க. ஒன்ஸ் வெளியில் உலா வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து காவல்துறை வேலையை செய்யலை, இது வந்து திட்டமிட்ட சதி, கரூரில் வந்து விஜய் செந்தில் பாலாஜி மூலமா வைத்து விஜய் அவர்களை வந்து நசுக்க பார்க்குறாங்க அப்படின்ற அந்த வதந்திகள் இருக்குல்ல, இதை நியாயப்படுத்தி அவங்க பிரச்சாரத்தை பண்ணுவாங்க. உண்மை ஒரு பக்கம் இருக்க, பாவமும் பழியும் இன்னொரு பக்கம் போகும். அந்த வேலையை அவங்க பண்ண ஆரம்பிப்பாங்க. திடீர்னு விஜய் வந்து நான் வரேன், உங்க விஜய் நான் வரேன் அண்ணா திமுகவுக்கு, ஆனால் உங்க கூட இருக்க பிஜேபி வெளியில போகணும் அப்படின்னு ஒரு பஞ்சு டைலாக் விடுறான்னு வச்சுக்கோங்களேன். அதிமுகவும் தவெக ஒண்டி ஒரு கூட்டணி அமைக்கிறாங்கன்னா பிஜேபி ரெண்டு பேரையும் சும்மா விடாது. பிஜேபி கண்டிப்பாக அந்த தூங்கிட்டு இருக்கிற அமலாக்கத்துறை எழுப்பி, எப்பா என்னப்பா அங்கே நம்ம சொல் பேச்சு கேட்காம ரெண்டு பேரும் கூட்டணி கிட்டணி ஏதோ பேசிகிட்டு இருக்கிறாங்க, நம்ம எந்த மாநிலத்தில் யார் அமைதியாக விட்டுருக்குறோம், எங்கேயுமே அமைதி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிஜேபி அங்கேயுமே அரசியல் பண்ண ஆரம்பிச்சு. விஜய் வந்துங்க கண்டிப்பாக வந்து விஜயும் கொஞ்சம் யோசிப்பாப்புல, திருப்பி இன்னொரு வாட்டி திமுக வந்ததுன்னா நம்ம நிலைமை என்ன அப்படின்ற அந்த கேள்வி அவர் இன்னும் யோசிக்கல. யோசிச்சிருந்தாருன்னா ஒரு ஒரு முடிவோ இல்லை அரசியலுக்கோ போயிருப்பார். அவருக்கு அரசியல் தெரியல. இந்த நொடி வரலும் விஜய்க்கு தெரிஞ்சதெல்லாம் என்னென்னா, வண்டிக்கு முன்னாடி நிறைய பேரை கூட்டத்தை காட்டி அப்படியே வந்து பாட்டு பாடுறது, இல்லை ஒரு ஒரு லைட்டு போட்டு ஆஃப் பண்ணுறது, இதுதான் தெரியும். இன்னும் அரசியல் தெரிய வரல.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு வணக்கம்.
தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு ஏழு எட்டு மாதங்களில் தேர்தல் பரபரப்பு சூடுபிடிக்கும். ஏற்கனவே திமுக கூட்டணி வலிமையாக இருக்குது, திமுக கூட்டணி தான் வெல்லும்னு பல்வேறு கருத்துக்கள் உலா வந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய கட்சி எங்களோடு வர தயாராக இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். ஆனால் விஜய் தொடர்ந்து மறுத்துக்கிட்டே இருந்தார். இப்போ இந்த தவெக அந்த கரூர் பிரச்சாரம் அந்த விஷயத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கலில் விஜய் மாட்டிருக்கிறதுனால எடப்பாடி ஆதரவு தெரிவித்தார். இன்றைக்கு எடப்பாடி போகிற கூட்டங்களில் எல்லாமே தவெக கொடி பறக்கிறத நம்ம பார்க்குறோம். அதாவது இது ஒரு பிள்ளையார் சுழி அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? தமிழக அரசியல் களம் மாறுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது, எப்படி பார்க்குறீங்க?
குறிப்பாக இந்த விஷயங்கள் எங்கே ஆரம்பிச்சதுன்னா, தருமபுரி மாவட்டத்தில் எதிர்க்கட்சி தலைவர் பிரச்சாரம் போகும்போது அங்கே வந்து ஃபஸ்ட்டு ஒரு கோடி ரெண்டு கோடின்ற மாதிரி அப்படியே வந்தது. அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி வந்து அதிமுகவில் இருக்கவங்க வந்து விஜய் அவர்கள் வந்து இது வந்து அனுபவம் இல்லாமல் ஏதோ ஆயிருக்கு, பட் அரசாங்கம் தான் இது கவனிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஆதரவு ஃபஸ்ட்டு பேசுகிறாங்க. அப்புறம் எதிர்கட்சி தலைவரே பேசுகிறாரு விஜய்க்கு ஆதரவாக. அதுக்கப்புறம் பிஜேபியில் இருக்கவங்களும் ஆதரவு தெரிவித்து பேசுகிறாங்க. அதனுடைய நீட்சியாக வந்து தருமபுரியில் தவெக தொண்டர்கள் வந்து அதிமுக கூட்டத்துக்கு வர தொடங்குறாங்க, கொடியெல்லாம் காட்டுறாங்க. அப்புறமா வந்து எடப்பாடியாரே வருக அப்படின்னு சொல்லிட்டு தவெக நிர்வாகிகள் பேனர் வைக்கிறாங்க. அப்புறம் இப்போ கடைசியாக குமாரபாளையத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அதிமுக டிஷர்ட்டு கையில் வந்து தவெக கொடி, இல்லை தவெக டிஷர்ட்டு கையில் வந்து அதிமுக கொடி, இந்த மாதிரி காட்சிகள்லாம் வருது. அப்போது தொண்டர்கள் வந்து ஒன்று டிஷர்ட்டு இல்லை கொடி ரெண்டுத்தையும் மாற்றி மாற்றி பிடிச்சிக்கிட்டு ஆரவாரம், விசிலு கிசிலு எல்லாம் ஜாஸ்தியாக இருக்குது. எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்கிறாரு, இந்த குரல் கேட்குதா ஸ்டாலின் அவர்களே, இந்த சத்தம் கேட்குதா, எழுச்சி ஆரம்பிச்சிச்சு, தொண்டர்கள் வந்து ஒன்றிணைஞ்சிட்டாங்க, புளியார் சுழி போட்டாச்சு, நீங்கள் நினைக்கிறது நடக்காதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு சவால் விடுறாரு, ஒரு டேர். அப்போது அந்த கூடியிருக்கிற கூட்டம் வந்து ஆரவாரத்தில் சத்தம் அதிகமாக வரும். இது வந்து திமுக வந்து கொஞ்சம் கவனிக்கணும். இது திமுக கவனிச்சாங்கன்னா அதற்கு உண்டான அரசியல். நான் ஃபஸ்ட்லேருந்தே நான் என்ன சொன்னேன்னா, என்னோடய பதிவுகள் பார்த்தீங்கன்னா, காலதாமதம் விட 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 இது வந்து திமுகவுக்கு எதிராக இது போகுன்றதை நான் பதிவு பண்ணிட்டு இருந்தேன். விஜய் அவர்கள் மீது கடினமான நடவடிக்கை உடனடியாக தேவை. விஜய் மீது அம்மையார் ஜெயலலிதா எப்படி இருந்தாங்கன்னா எப்படி கைதுலாம் போய் ஃபாஸ்ட்டாக போயிருப்பாங்களோ அப்படி போகணுன்றதான் என்னோட கருத்து. ஒரு சிலர் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம வழக்கம் போல் ரொம்ப தீவிரமாக காதலிக்கிறவங்க இருப்பாங்க இல்லையா, விஜய் விட்டு கொடுக்காத போல். அதே மாதிரி திமுகலையும் ரொம்ப பேர் இருப்பாங்க. நம்ம போய் கரண்ட் விலை ஏறி போச்சுங்க அப்படின்னா என்னங்க அப்போ வளர்ச்சி எப்படி தான் வருதுன்னு இதே தாங்க மோடியும் சொன்னாருன்னா அவங்களுக்கு புரியாது. நம்ம அந்த சுய பரிசீலனை, சுய பரிசோதனை, அதுக்கப்புறமா வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து அனாலிட்டிக்கலாக யோசிச்சு பார்க்கணும். அப்போது நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, நீங்கள் இனி காலதாமதம் பண்ண பண்ண அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பெயிலுக்கு போயிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டில். சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ஆள் பெயில் வாங்கிட்டாங்க அப்படின்னா கைது இல்லைன்ற அந்த ஒரு சந்தோஷத்தில் இவர்கள் வெளியில் உலா வர ஆரம்பிச்சிடுவாங்க. ஒன்ஸ் வெளியில் உலா வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து இந்த பிரச்சாரம் இருக்குல்ல, அதாவது காவல்துறை வேலை செய்யலை, இது வந்து திட்டமிட்ட சதி, கரூரில் வந்து விஜய் செந்தில் பாலாஜி மூலமாக வைத்து விஜய் அவர்களை வந்து நசுக்க பார்க்குறாங்க அப்படின்ற இந்த வதந்திகள் இருக்குல்ல, இதை நியாயப்படுத்தி அவங்க பிரச்சாரத்தை பண்ணுவாங்க. உண்மை ஒரு பக்கம் இருக்க, பாவமும் பழியும் இன்னொரு பக்கம் போகும். இது இது அரசியல். யார் வேணால் எதை வேணால் எப்படி வேணால் திருப்புவாங்க. அந்த வேலையை அவங்க பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்படி ஆரம்பிக்கும் போது திமுகவுக்கு அது ஒரு பெரிய பின்னடைவு. ஒருவேளை அதிமுகவும் தவெகவும் கூட்டணி வைக்கிறாங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி வந்து திருப்பி வர்றதுக்கு சாத்தியம் இல்லைன்றதான் என்னோட புரிதல்.
இல்லை, நீங்கள் சொன்னது போல இப்போ தவெக அதிமுக கூட்டணி வச்சா ஒரு கடுமையான சிக்கல். அதற்கு பாஜக இல்லை, கடுமையான சிக்கல் திமுகவுக்கு.
சிக்கல் திமுகவுக்கு.
ஆனால் அதற்கு பாஜக அனுமதிப்பாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? பாஜக ஏன்னா இருவரும் கூட்டணி வைத்தா பாஜக தனித்து விடப்படும்.
ஆ அது இருக்கு. ஆ இது இது நீங்கள் கேட்டது அருமையான கேள்வி. ஏன்னா திடீர்னு விஜய் வந்து நான் வரேன், உங்கள் விஜய் நான் வரேன் அண்ணா திமுகவுக்கு, ஆனால் உங்கள் கூட இருக்க பிஜேபி வெளியில் போகணும் அப்படின்னு ஒரு பஞ்சு டைலாக் விட்றான்னு வச்சுக்கோங்களேன். எடப்பாடி பழனிசாமிக்கு ஃபோனில் ஸ்பீக்கரில் கேட்டு என்னப்பா இப்படி சொல்கிறாப்புல, இது தவெக இதுவும் நல்லா இருக்குது அதுவும் நல்லா இருக்குது. விஜய் படம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இது வரும், ஒன்று அது ஒன்று இதுன்ற மாதிரிலாம் போட்டு பேசுவாங்க. அந்த மாதிரி இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஒன்று அதுவா இல்லை இதுவா அப்படின்ற மாதிரி இந்த ரெண்டு ஆப்ஷன் வரும். இப்போ விஜய் வந்து தீர்க்கமாக சொல்லிடுறாப்புல, இல்லை இல்லை பிஜேபி வரவே கூடாது அப்படின்னா பிஜேபி என்ன பண்ணும், எஸ்ஐடி தானேப்பா கேட்ட, இரு இப்போ நான் உனக்கு சிபிஐயே தரேன். எஸ்ஐடி சும்மா, அதாவது இந்த படத்துலலாம் காட்டுவாங்களா, இந்த அவன் வந்து சின்ன பூதம் நான் உனக்கு பெரிய பூதம் தரேன்ற மாதிரி, அந்த மாதிரி இது வந்து நான் சிபிஐ வரும், அப்புறம் அமலாக்கத்துறை வரும், இன்கம் டேக்ஸ் வரும். இப்போ விஜய்க்கு வந்து ஆல்ரெடி இங்கே லோக்கலில் தேடிக்கிட்டு இருக்காங்க, புஷியானதெல்லாம் தலைமறைவாக இருக்காரு. இப்போ சிபிஐ தேடி தலைமறைவானா எப்படி இருக்கும்னா, வெளி ஊர் தான் போனோம் எங்கன்னா, அதாவது ஹாங்காங்கு, ரஷ்யா அந்த மாதிரி எங்கன்னா ஊரை விட்டு ஊர் போய் அப்புறம் ரெட் லிஸ்ட்டில் போட்டுருவாங்க. புஷியானது என்ன பண்ணுவாங்க, இவர் தேடப்படும் குற்றவாளி அப்படின்னு விமான நிலையம் பாஸ்போர்ட் ரத்து, அதெல்லாம் இன்னும் அந்தளவுக்கு போகல. இப்போதைக்கு லோக்கலில் பெயிலு அதுதான் சுற்றிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஆயிரும். ஏன்னா இப்போதைக்கு டிஎம்கே தான் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் பிஜேபி அட்டாக் பண்ணி அவர் பார்க்கல. அது இன்னும் அதாவது எப்படி சொன்னால், கெஜ்ரிவால் கிட்ட வேணால் போய் யாருன்னா ஆளை விட்டு அமிச்சு என்னங்க எப்படிங்க இவங்க இருக்க தாக்குதல்லாம் இவங்கெல்லாம் இதுவே கிடையாதுன்ற மாதிரி சொல்லுவார். அதனால் பிஜேபிக்கு ஒரு வேளை இந்த கூட்டணி அதிமுகவும் தவெக ஒண்டி ஒரு கூட்டணி அமைக்கிறாங்கன்னா பிஜேபி ரெண்டு பேரையும் சும்மா விடாது. பிஜேபி கண்டிப்பாக இந்த தூங்கிட்டு இருக்கிற அமலாக்கத்துறை எழுப்பி, எப்பா என்னப்பா அங்கே நம்ம சொல் பேச்சு கேட்காம ரெண்டு பேரும் கூட்டணி கிட்டணி ஏதோ பேசிகிட்டு இருக்கிறாங்க, நம்ம எந்த மாநிலத்தில் யார் அமைதியாக விட்டுருக்குறோம், எங்கேயுமே அமைதி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிஜேபி அங்கேயுமே அரசியல் பண்ண ஆரம்பிச்சு. ஏன்னா பிஜேபிக்கு வந்து தமிழ்நாடு வந்து ஒரு எட்டா கனியாக இருக்குது இந்த நொடி வெறியிலும். அதனால் அவங்க வந்து எதனா ஒரு கணக்கு ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் பாண்டான்னு ஒருத்தர் அனுப்புவாங்க, மிராண்டான்னு ஒருத்தர் அனுப்புவாங்க. அனுப்பிச்சு நான் சொல்கிறேன் ஜி சொன்னார் போய் சொல்லு அப்படின்னா, ஒருவேளை தவெக அதிமுக கூட்டணி வந்துச்சுன்னு என்னது ஜியா அப்படியே வந்த வழி பக்கம் திரும்பி ஓடிடுன்ற அளவுக்கு போயிடுவாங்க.
இப்போ களம் அப்படித்தானே காட்டுது, கொடியை பிடிச்சி இது பண்றாங்க, பிள்ளைன்னு சொல்லி போட்டாச்சு எடப்பாடி சொல்றாருல.
இல்லை எடப்பாடி சொல்கிறாருங்க. இப்போ இப்போ எனக்கு என்ன கேள்வினா, தவெக உள்ளே வர்றதுக்கு பிஜேபி ஒரு தடையாக இருக்குது.
எடப்பாடி எல்லாத்துக்கும் தயாரா இருக்கிறாரு, ஆனா விஜய் தான் யோசிக்கிறாருன்னு பார்க்கலாமா?
விஜய் தான் யோசிப்பார். விஜய் அதுதான் தான் நான் சொன்னேன், விஜய் நீங்கள் வந்து விசாரணை வளையத்துக்கு விஜய் உள்ளே வரதுன்னு வச்சுன்னா இந்த பிரச்சனை கிடையாது. விஜய் வந்துங்க கண்டிப்பாக வந்து விஜயும் கொஞ்சம் யோசிப்பாப்ல, திருப்பி இன்னொரு வாட்டி திமுக வந்ததுன்னா நம்ம நிலைமை என்ன அப்படின்ற அந்த கேள்வி அவர் இன்னும் யோசிக்கல. யோசிச்சிருந்தாருன்னா ஒரு ஒரு முடிவோ இல்லை அரசியலுக்கோ போயிருப்பார். அவருக்கு அரசியல் தெரியல இந்த நொடி வரலும். விஜய்க்கு தெரிஞ்சதெல்லாம் என்னென்னா, வண்டிக்கு முன்னாடி நிறைய பேரை கூட்டத்தை காட்டி அப்படியே வந்து பாட்டு பாடுறது, இல்லை ஒரு ஒரு லைட்டு போட்டு ஆஃப் பண்ணுறது, இதுதான் தெரியும். இன்னும் அரசியல் தெரிய வரல. அரசியல் புரிஞ்சிச்சுன்னா அவர் வந்து கஷ்டம். விஜயை வந்து நீங்கள் அதுக்கப்புறம் பிடிக்கிறது கஷ்டம். ஏன்னா தொண்டர்கள்லாம் இப்போ வந்து ரசிகர்களாக இருக்கிறாங்க பூரா. இப்போ டிரான்ஸ்ஃபார்மரில் தாவக்கூடாது, நம்ம வந்து பூத்து பூத்தாக தாவணும், இல்லை வீட்டுக்கு வீட்டுக்கு போய் ஓட்டு சேர்க்கணும்னு அவங்களுக்கு அந்த அந்த ப்ரோக்ராமிங் நீங்கள் பண்ணி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போதைக்கு என்ன bro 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 reels bro dance bro இப்படி தான் இருக்கிறான். அவனே போயிட்டு இல்லைங்க இதில் ஊழல் இருக்குது, கரண்ட் விலை ஏற்றி போச்சு, வேலை வாய்ப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா சிக்கல் யாருக்கு? திராவிட கட்சிகளுக்கு தான் சிக்கல். அந்த தெளிவு வர்றதுக்கு முன்னாடி இவங்க வந்து ஒரு சில முடிவுகள் எடுக்கணும். ஆனால் காலதாமதம் நிறைய பண்ணுறாங்க. விஜய்க்கு வந்து ஒரு கோர்ட்டு கேள்வி கேட்குறதுன்றதை தாண்டி ஒரு மூன்று மாதத்துக்கு ஒரு ஒரு சிக்கல் இருக்குது. மூணு மாதத்துக்கு பிறகு அவங்க செட்ரைட் ஆகிட்டாங்கன்னா அவங்கள பிடிக்கிறது கஷ்டம். ஆட்சிக்கு எதிரான வந்து ஒரு ஸ்ட்ராங் ஆன்டி இன்கம்பன்சி விஜயால் உருவாக்க முடியும்.
இப்போ துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறாரு, பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் ஏற்கனவே இபிஎஸ்ங்கிற ஒரு அடிமை இருக்குது, இன்னும் பல புதிய அடிமைகள் வர வாய்ப்பு இருக்குது, ஏன்னா நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படி தான் காட்டுதுன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இப்போ அதிமுக அவர் சொல்கிறது வந்து அதிமுக தவெக பாஜக கூட்டணி அமைந்தால் அதை சொல்கிறாரு, விமர்சிக்கிறாரு. அந்த கூட்டணி அமைந்தால் அது ஒரு பொருந்தா கூட்டணி இருக்கும், மக்கள் ஏற்றுப்பாங்களா ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த உதயநிதி விமர்சனத்தையும் இந்த கூட்டணி அமைஞ்சால் மக்கள் ஏற்றுப்பாங்களா கேள்வியும் எப்படி பார்க்குறீங்க?
பிஜேபியை விமர்சனம் பண்ணுறதுக்கு இன்னைக்கு தமிழகத்தில் எல்லா கட்சிகளும் தகுதி இழந்துடுச்சுன்ற மாதிரி தான் நான் எடுத்துக்குவேன். ஏன் என்ன ஒரு உதயநிதி வந்து இப்படி சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் போய் செஸ்ஸு ஃபிடே ஃபங்க்ஷனுக்கு அவரை கூட்டின்னு வந்தீங்க பாருங்க, அன்றைக்குமே நான் விமர்சனம் பண்ணியிருப்பேன். எதுக்கு மாநில அரசு காசு போட்டு இங்கே செஸ்ஸு கலாச்சாரம் இருக்குது, செஸ்ஸு பிளேயர் இருக்கிறாங்க, விஸ்வநாத் ஆனந்த், பிரக்யானந்தா, குகேஷு, இவ்வளோ வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை தயார் பண்ணியிருக்கிறோம் நம்ம. அப்படி இருக்கும்போது அவர் ஒரு வேஷ்டியை கட்டின்னு வந்துட்டு இப்படி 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 ட்ராமா பண்ணிட்டு போவார். இதுக்கு வந்து திமுக இது பண்ணக்கூடாதுன்னு அன்றைக்குமே பேசியிருப்பேன். அன்னைக்கு விட்ட அதே கருப்பு பலூனு அதே கருப்பு கூட தான் ஸ்டாண்டு, அது மாறக்கூடாது, சிவப்பு கம்பளமாக மாறிடுச்சு. அதை வந்து நான் இது பண்ணுறேன். அதே மாதிரி நீட்டு தேர்வு எதிர்ப்பு அதெல்லாம் நம்ம பேசிட்டு மத்திய அரசு வந்து பணம் கொடுக்கல, அதை கேட்கறதுக்கு நம்ம போகணும்னு சொல்லிட்டு இவர் வந்து கிளம்பி போனார் முதலமைச்சர். அந்த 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 கூட்டத்துக்கு போயிருக்கக்கூடாது. நீ வந்து காசு கொடுக்க மாட்டே எனக்கு, நான் வந்து என்ன பண்ணுறதுன்னா நீ நீ உதவி பண்ணாலும் பண்ணலனாலும் நான் ஒருத்தன் இருக்கிறேன், என்னால் தமிழ்நாட்டை வந்து சிறந்த மாநிலமாக தொடர்ந்து வைக்க முடியும், நான் முதலமைச்சர் ஆஃப் தமிழ்நாடு எம்கே ஸ்டாலின், என்னால் முடியும்னு அந்த ஸ்டாண்ட் எடுத்துக்கணும். ரெண்டு வருஷம் போகாமல் மூணாவது வருஷம் போய் நாலாவது வருஷம் போய் அது ஒரு விமர்சனமாச்சு. அது ரெண்டாவது. இப்போது இது மாதிரி இருக்கிற நிலமையில நீங்கள் வந்து ஏதோ அவங்க ஒண்டி தான் அடிமை மாதிரியும் நீங்களாம் அப்படியே பயங்கரமாக எதிர்த்து அரசியல் பண்ணுற மாதிரியும் அந்த அரசியலுக்குள்ளே நான் போக மாட்டேன். ஏன் நான் போக மாட்டேன்னா, நான் ஒரு சில கேள்விகள்கிட்ட திமுகவுக்கு வலிக்கும். உதாரணத்துக்கு நயினார் நாகேந்திரன், ரைட்டுங்களா, நாலு கோடி ரூபா பணம் பிடிச்சது, ஏன் நடவடிக்கை எடுக்கல? அப்போது சரி அவங்க அடிமை, நீங்கள் பயப்படுறீங்கன்னு வச்சுக்கலாமா?
நான் நான் அதில் மாற்றுக்கிறதுலாம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது உதயநிதி வைக்கிற அந்த கருத்து வந்து அரசியல் ரீதியாக கரெக்டான கருத்து. நான் அதுக்கு அதை வந்து நான் ஏற்றுக்கிறேன், ரைட்டா? நயினார் நாகேந்திரன் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கல? கொடநாடு கொலை வழக்கு என்னாச்சு? நிலக்கரியில் வந்து நில நிறைய நிலக்கரி காணா போச்சு, பிரச்சனையாக இருக்குது, முன்னாள் இபி மினிஸ்டர்லாம் விசாரிக்கணுங்களா, என்னாச்சு? ஏன் வந்து விஜயபாஸ்கர் அவர்கள் மீதோ இல்லை வேலுமணி மீதோ ஏன் வழக்குகள்லாம் எதுவுமே பண்ணல? அப்போது இது இதெல்லாம் நான் எப்படி புரிஞ்சுக்கிறது? கான்ட்ராக்டர் ஒருத்தர் கூட பிளாக் லிஸ்ட் ஆகி எங்களுக்கு பத்திரிகையாளர்கிட்ட நீங்கள் யாருமே சொல்லலை. நீங்கள் அன்றைக்கி என்ன சொன்னீங்க? கட்டிங், கலெக்ஷன், கரப்ஷன் அப்படி சொன்னீங்கல்ல. அப்போ அந்த கரப்ஷனுக்கு முக்கிய காரணம் கான்ட்ராக்டர், மீடியேட்டர். போன பீரியடில் நான் ஒரு சில பேரை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூட நல்லா சிரிச்சுக்கிட்டு புகைப்படம் எடுத்துக்கிட்டு இருந்தவர் இப்போ நயினார் கூடயும் போகிறாரு, எடப்பாடி பழனிசாமி கூடயும் போகிறாரு. முக்கிய புள்ளி. இந்த மாதிரி நிறைய முக்கிய புள்ளி தமிழகத்தில் ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்குது. இந்த முக்கிய புள்ளிகளுக்கு எந்த ஆட்சி வந்தாலும் எந்த காட்சி மாறினாலும் இதுங்க கல்லா கட்டுது. எப்போனாச்சும் ஒரு வாட்டி அமலாக்கத்துறை வந்து லைட்டாக எட்டி பார்த்துட்டு போயிடுது. இப்போ இந்த முக்கிய புள்ளிகள் மீதுலாம் யாருமே நடவடிக்கை எடுக்கலையே. அதனால் வந்து பிஜேபியை பார்த்து பணம் சம்பாரிச்சவங்க எல்லாருமே பயப்படுறாங்க, இல்லை ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளானவங்க எல்லாருமே பயப்படுறாங்க. பணம் சம்பாதிக்கிற நியாயமான வழியாக இருக்கலாம், இல்லை வேறு வழியாக இருக்கலாம். பயப்படுறாங்கன்னா ஆமாம் பயப்படுறாங்க. பாஜகவிட்ட என்ன நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம்னா, அது நல்ல கட்சி, அது ஊழல் பண்ணாத கட்சி, அது வந்து மக்களுக்கான கட்சி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க இல்லையா, அந்த பொய்யை வந்து நம்ம உண்மையாக ஏற்றுக்கணும். இதுதான் பாஜக கிட்டேருந்து கற்றுக்க வேண்டியது. அதை தாண்டி பாஜகவெல்லாம் எதிர்க்கிறதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஒரு தைரியம், ஒரு கொஞ்சமாச்சும் வந்து ஊழல் குற்றச்சாட்டில் கூட அப்புறங்க அது அந்த அந்த ஆக்கப்பூர்வமான தைரியம் வந்து இன்றைக்கி இருக்க கட்சிக்காரர்கிட்ட ஆட்சியாளர்கிட்ட இல்லைன்றதான் என்னோட மே ஜெயலலிதா கேட்ட மாதிரி அந்த தோரணை அந்த துணி அது இல்லை, அது அது மிஸ்ஸிங். அதாவது தமிழகத்தில் அண்ணாமலை அவர்கள் வந்து இப்போ இடம்லாம் வாங்கினார், ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் ஆகுது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆயிருக்கு. என்ன நடக்குது? அண்ணாமலை வந்து விட்டு வசூல் பண்ணியிருக்காரு, நிறைய சொத்து சேர்த்துருக்காருன்னா அந்த சொந்த கட்சிக்காரர்களே பண்ணுறாங்க. ஆனால் அண்ணாமலை மீது எதுவுமே இல்லை. ஜெயலலிதா அம்மையார் ஊழல்வாதி, ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளானவர். அவரோட சொத்தை வந்து கையகப்படுத்தி மக்களுக்கு வரணும், அரசு கஜானால வரணும்னு சொல்லி தீர்ப்பு நீதியரசர் குண அதையும் பண்ணலை. அப்போ நான் என்ன பார்க்குறேன்னா, நீங்கள் எதுவும் இதுவுமே பண்ணலையே. உண்மைத்தன்மை கொண்டு வெளி வெளியே வரப்படும் அம்மையார் ஜெயலலிதா சாவுக்கு உண்மை என்னவோ எத்தனை வரோம்னு முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னார். அப்போ அது பிரகாரம் ஒன்று ஓபிஎஸ் ஜெயிலுக்கு போயிருக்கணும், இல்லை இபிஎஸ் ஜெயிலுக்கு போகணும், இல்லை சசிகலா ஜெயிலுக்கு போயிருக்கணும், இல்லை அட்லீஸ்ட் விசாரணை வலயத்துக்காச்சும் வந்துருக்கணும். எதுவுமே நடக்கலையே. அப்போது நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் கேட்ட அந்த கேள்வி எல்லாமே நீங்கள் அரசியல் பண்ணுறீங்கன்றதை நான் நான் புரிஞ்சுக்குவேன் ஒரு பத்திரிக்காரனா.
இதில் வந்து நான் நீங்கள் பார்த்துருப்பீங்க என்னோடய காணொலி எல்லாத்துலேயும் பிஜேபியை தான் நம்ம அதிகமாக வந்து விமர்சனம் பண்ணுறோம். ஏன் அதிகமாக மக்களுக்கு எதிராக ஆட்சி பண்ணுறது பிஜேபி? அந்த பிஜேபியை சொல்லிட்டு நீங்கள்லாம் ஒளிவீங்க மறைவீங்க, நீங்கள் வந்து பிஜேபியை பார் பிஜேபி சார் சொல்லிட்டு நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்கன்னா அதை வந்து நம்ம பார்த்துட்டு போக முடியாது. அந்த அந்த முயற்சியில் தான் இப்போது ஐயா உதயநிதி போகிறார். ஆனால் இது இது வந்து அரசியல் ரீதியான ஒரு பதில், அது அதோட கூட கடந்து போகலாம். உதயநிதி கரெக்டாக தான் கேட்டிருக்கிறாரு. ஆமாம், ஒரு அடிமைக்கு பதிலாக இன்னொரு அடிமை, அவர் அரசியல்வாதி, அவர் அரசியல் ரீதியாக கேள்வி கேட்குற ரைட்டு. நான் தான் இதை வந்துட்டு இவங்க என்னென்ன தப்பு பண்ணுறாங்கன்னு இப்போது சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் மக்களுக்கு வந்து இதை பார்க்குற மக்களுக்கு நம்ம சொல்கிற செய்தி என்னென்னா, எல்லாரையும் பற்றியும் தெரிஞ்சுக்கங்க, அவ்வளோதான்.
இல்லை, ஏற்கனவே இப்போ அதிமுக பாஜகவை பொருந்தா கூட்டணின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ மீண்டும் அதிமுக பாஜக தவெக வந்து அந்த கூட்டணியை மக்கள் ஏற்றுப்பாங்களா?
இல்லைங்க, அதை ஏற்றுக்கிறது வாய்ப்பு இருக்கும். காரணம் என்னென்னா, any government will become unpopular day by day. ஒரு நாலரை வருஷம் ஆயிட்டு நீங்கள் வந்து இப்போ ஐயா அண்ணாவோட பிறந்தநாள் வந்துச்சு, இப்போவே அந்த முப்பது லட்சம் பேரை நாற்பது லட்சம் பேரை கொடுக்கணும், கொடுத்துருக்கணும். இன்னும் அதை கொடுக்கல. அதிகாரிகள் பொறுமையாக வேலை செய்கிறாங்க. ஒன்று. அப்புறம் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் ஒன்று நீங்கள் சொன்னீங்க, அரசு ஊழியர்கள் கொண்டு வர, அது ஒரு டிசம்பருன்றாங்க. அப்புறம் இப்போ ஒரு ஒரு செய்தி ஒன்று வருது, கேட்குறதுக்கு ரொம்ப இனிமையாக இருந்தது. ஐயாயிரரூவா வந்து ரேஷன் கார்டு கொடுக்க போகிறாங்க பொங்கலுக்குன்னு. உண்மையிலே வரவேற்கிறேன். அப்படியெல்லாம் மக்களுக்கு ஒரு ஒரு காசு கொடுக்குறீங்க, திட்டம் கொடுக்குறீங்கன்னா நூறு பர்சன்ட் வர வைக்கிறேன். அதனால் உங்களுக்கு ஒரு ஆதரவு கூட, மேபி உங்கள் ஆட்சி கூட திருப்பி வரட்டும்னு அதெல்லாம் இல்லை. ஆனால் அந்த மக்களுக்கு உண்டான அரசியலை வந்து நிறைய விஷயத்தில் அதிகாரிகள் பேச்சு கேட்டுட்டு நீங்கள் தவறு செய்து விட்டீர்கள். அதை அதை ஃபஸ்ட்டு உண்மையாக உணரணும். அந்த உணர்ற தன்மை வந்து இல்லை. அப்போ அந்த உணர்ற தன்மை இல்லாதப்போ மக்களுக்கு வந்து போன வாட்டி மாதிரியே ஆசையாக இருக்கிறாங்க திமுகவுக்கு ஓட்டு போடுறதுக்கு அப்படின்னு அந்த விஷயத்தெல்லாம் வந்து நான் பார்க்கல. நான் என்ன பார்க்குறேன்னா நான் அதை தான் பேசுகிறேன். அது அது மாதிரி இல்லை. அதனால் வந்து கண்டிப்பாக எதிர்ப்பு என்பது இருக்குது. ஒருவேளை விஜயும் எடப்பாடி பழனிசாமியும் சேர்றாங்கன்னா அது வந்து வெற்றி கூட்டணியாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அவங்க சேர மாட்டாங்க, அவங்க சேர்ந்தாலும் ஒன்றும் இல்லை அப்படின்லாம் வந்து அரசியலில் இருக்கிறவங்க கட்சிக்காரர்கள் பேசலாம், நம்ம வந்து அப்படி பேச முடியாது. கண்டிப்பாக சண்டை வந்து ரொம்ப கடுமையாகிடும். அது வந்து கிட்டத்தட்ட அதிமுகவோடான கூட்டணிக்கு தான் அது பலத்தை சேர்க்குமே தவிர்த்து நீங்கள் என்ன அரசியல் பண்ணாலும் அது வந்து ஒரு சிக்கல். விஜய் வந்து புதுசாக வராரு, அவர் மாற்றம் கீட்டுன்னு சொல்லிட்டு படம் நடிகருங்க, அது அந்த அந்த நடிகருக்கு உண்டான அந்த வசீகரம் வந்து கொஞ்சம் அங்கே சேரும்போது அவங்க கூட்டணி வந்து ரெண்டே கட்சினாலும் அந்த கூட்டணி ஸ்ட்ராங் ஆகிடும். கூட்டணி வந்து இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க திமுகவில். ஒருவேளை சேரலை அப்படின்னா அப்போது எல்லாருமே நம்ம முன்னாடி பேசணும் இல்லைங்களா? திமுக பிளவுபட்ட கட்சிகள், பிளவுபட்டது வாக்கு அப்படின்னா திமுகவுக்கு தான் ஆயிடுச்சுன்னா அந்த கருத்து அது கரெக்ட். அப்போ திமுக திருப்பி ஆட்சிக்கு.
இப்போ இந்த பீகார் சிறப்பு வாக்கு திருத்தம் பல்வேறு சர்ச்சைகளை உருவாக்குச்சு. பீகார் தேர்தல் காண்டி தான் இது போன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்கிறாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. இன்றைக்கு பீகார் தேர்தலை அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் இன்னும் அந்த கூட்டணி இழுபறி, அந்த சீட்டு இழுபறிலாம் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த பீகார் தேர்தல் குறித்து உங்களுடைய பார்வை?
பீகார் தேர்தலில் நான் எப்பவுமே காங்கிரஸ் கட்சியினுடைய தவறுகளை கோடிட்டு காட்டுவேன். அது ஏன் அப்படின்னா, எதிர்கட்சி நல்லா இருக்கணும், பாஜக வந்து ஒரு மாதிரி மிருகத்தனமான ஒரு கட்சியாக இருக்குது, மிக மலிவான மோசமான அரசியல் பண்ணுது. நம்ம நிறைய எடுத்துக்காட்டுகளோடு பேசியிருக்கோம். இந்த வாக்காளர்களை கூட ஓட்டு திருட்டு பற்றியெல்லாம் நம்ம பேசியிருக்கோம். ஆனால் காங்கிரஸ் கட்சி கொஞ்சம் கூட திருந்தவே இல்லைங்க. கண்ணுக்கு நல்லா தெரியுது, தேஜஸ்வி யாதவுக்கு மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்குது, ஆர்ஜேடி கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருக்கு, வேர்வையை சிந்திக்கிட்டு இருக்கு களத்துலன்னு. முதல்வர் வேட்பாளராக அறிவிக்க மாட்டோம். முதல்வர் வேட்பாளராக எங்கள் அவர் வேணால் ஆர்ஜேடிக்கு வேணால் அவர் முதல்வர் வேட்பாளராக இருக்கலாம். ஆனால் இந்திய கூட்டணிக்கு வந்து முதல்வர் வேட்பாளர் நாங்கள் இன்னும் முடிவு பண்ணல, நாங்கள் பிறகு சொல்வோன்னு சொல்லிட்டு அங்கே காங்கிரஸில் ரெண்டு மூணு பேர் பேசிட்டு திரியிறாங்க. எழுபது சீட்டு கொடுத்த இடத்துல நிறைய சீட்டை தோத்துட்டு ஆட்சிக்கு போனதுக்கு முக்கிய காரணமாக இருந்துட்டு கொஞ்சம் கூட அந்த வருத்தமே இல்லாமல் திருப்பியும் கூட்டணியை வந்து இந்த மாதிரி கொச்சப்படுத்துகிற வேலையை பண்ணிக்கிட்டு இருக்குது காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் நான் கூட இப்போ கூட ஒரு ஒரு அன்பு விஷயம் ஐயா முதல்வருக்கு என்ன பர்சனலாக கேட்க சொன்னாங்கன்னா என்னன்னா, தயவு செய்து காங்கிரஸுக்கும் இந்த அதாவது ஸ்டா ஒரு வாய்ப்பு இருக்கு, ஒரு யூகத்தில் தான் பேசுகிறேன், முதல்வர்கிட்ட வாய்ப்பு இருக்குது என்ன அப்படின்னா, தயவு செய்து காங்கிரஸுக்கு சீட்டு நிறைய கொடுக்காதீங்க, கம்மியாக கொடுங்க. அதேமாதிரி எடப்பாடி பழனிசாமி கிட்ட பத்து சீட்டுக்கு மேலே பிஜேபிக்கு கொடுக்கவே கொடுக்காதீங்க. இதுதான் நான் சொல்லுவேன். இந்த ரெண்டுமே வந்து பத்து இருபது சீட்டுக்குள்ளே நொறுக்கப்பட வேண்டிய கட்சிகள். மக்கள் அரசியலே பண்ணாமல் ஜெயிக்கிறவனை தோக்க வைக்கிறது, தோக்கிறவனை ஜெயிக்க வைக்க வேண்டியது, தொடர்ந்து பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு காங்கிரஸ் கட்சி தாங்க காரணம், பிஜேபி கிடையாது. மக்கள்லாம் வந்து பிஜேபி மேலே அவ்வளோ சந்தோஷமா இல்லை. ஒரு முதல்வர் வேட்பாளர் சொல்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு யாருக்குறாங்க முதல்வர் வேட்பாளர்? என்ன ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர் வச்சிருக்கிறீங்களா நீங்கள்? சிபிஐ எம்எல்ஏ அவங்களாச்சும் வந்து பன்னெண்டோ பதினஞ்சு சீட்டோ ஜெயிச்சாங்க, கம்மி சீட்டில் நின்று அதிக சீட்டில் ஜெயிச்சாங்க, அவங்களே கம்முன்னுட்டு இருக்கிறாங்க. அதிக எழுபது சீட்டு கிட்ட வாங்கி ஏதோ ஐம்பது அறுபது சீட்டுக்கு மேலே தோத்துட்டு ஒரு ஒரு எழுச்சியில் ஒரு கட்சியில் ஒரு ராகுல் காந்தியை வச்சுக்கிட்டு இவ்வளோ வேலை பண்ணுறது ஸ்ட்ரக்சரலாக பிரச்சனை இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில். இப்போ விஜய்க்கு எப்படி தலைவர் இருப்பார், தொண்டர் இருப்பார், நடுவில் எடுத்து செய்யறதுக்கு ஆள் இல்லை, அதே பிரச்சனை தான் காங்கிரஸ்க்கு. அதுவும் பீகார்லேயும் இருக்குது அந்த பிரச்சனை. நிதிஷ்குமார்லாம் அவர் என்ன பெரிய அரசியல் பண்ணிட்டாரா நிதிஷ்குமார்? அப்படியே பீகாரை சிங்கப்பூரா மாற்றிட்டாரா? இந்த நிதிஷ்குமாரை திருப்பி திருப்பி ஜெயிக்க வைக்கிறதுக்கு காங்கிரஸ் கட்சி தான் வேலை பார்க்குது. ஆர்ஜேடி தலைமையில் கட்சி முதலமைச்சர் வேட்பாளர் வந்து தேஜஸ்வி அப்படின்னு நாளைக்கு சொல்லிட்டாங்கன்னா பாதி பிரச்சனை முடியும். ஆனால் அதை சொல்லாமல், வேட்பாளரை கடைசி நேரம் வரலும் சொல்லாமல், யாருக்கு சீட்டு பத்து ஜன்பத் ரோடில் அப்படியே பொறுமையாக ஏஞ்சி பண்ணி, எனக்கு என்னமோ நான் நான் பார்த்தீங்கன்னா என்னோட சமீபத்தில் ஆர்ஜேடி ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது, பீகாரில் பிஜேபி தோக்கும் தோக்கும்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா இவங்க நமக்கு வந்து இந்த காங்கிரஸோட அந்த நடவடிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து எதுவும் சரியாக இல்லைங்க.
ஒரு ஒரு மெத்தனமான ஒரு அரசியல் அப்ரோச்சு, ஒரு அக்ரெசிவாக கிடையாது. எதிரிக்கு எதிரி நண்பன். உன்னால் பி நீங்கள் அதாவது மனசாட்சி உள்ள அங்கே இருக்கிற மக்களாகட்டும் பத்திரிகையாளராகட்டும் காங்கிரஸ்காரர்களுக்கு தெரியும், காங்கிரஸால் பிஜேபியை அங்கே வீழ்த்த முடியாது. அங்கே பிஜேபி வீழ்த்தணும்னா அதுக்கு ஒரே சக்தி ஆர்ஜேடி. அந்த ஆர்ஜேடிக்கு உதவி பண்ணாமல் அந்த ஆர்ஜேடிக்கு தலைவலியை கொடுத்துக்கிட்டு இருக்குது காங்கிரஸ் அங்கே. அது இது ஒன்று. அப்புறம் நீங்கள் அந்த ஓட்டர்ஸ் ரிவிஷன் லிஸ்ட்டு கேட்டீங்க, அது கோர்ட்டில் போச்சு. கோர்ட் ஒரு சில கேள்விகள் கேட்டுச்சு, ஒரு சிலது சரி பண்ணியிருக்காங்க. இப்போ தேதி அறிவிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே அது கோர்ட்டு வந்து தலையிடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எலெக்ஷன் கமிஷனுக்குன்னு ஒரு பவர்ஸ் இருக்குது. அவங்க வந்து இந்த தேதி அறிவிச்சிட்டு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க ப்ராசஸ்க்கு போயிடுவாங்க. இதுக்கப்புறம் அதில் நீங்கள் எதனா கோர்ட்டு கேஸ் பண்ணிங்கன்னா அந்த எலெக்ஷன் பெட்டிஷனாக வந்து ஃபைல் பண்ணி உடனே அதுக்கு தீர்வும் வர்றது கிடையாது. இது எப்படின்னா இந்த ஒட்டகம் வருங்க ராஜஸ்தான்லேருந்து, இங்கே இருக்கிறவங்க ஒரு சில பேர் இது வந்து வதை, மிருக வதை, இது இது செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் தீர்ப்பு போடுவாங்க. பக்ரீத் முடிஞ்சிடும், ஒட்டகமும் வெட்டப்பட்டுரும். அப்புறம் அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வரும். என்ன தன்மை இது? இது நீதிமன்றத்தில் நடந்துருக்குதுங்க. இது மாதிரிலாம் ஒவ்வொரு வாட்டியும் இது நடக்கும் இந்த கூத்து. ஏன்னா இது இப்போ கூட பக்ரீத்துன்றது வருஷம் வருஷம் வர்றது தானே, அதே மாதிரி தான் இது. இப்போ இப்போ யாருன்னா போய் வெட் பெட்டிஷன் போட்டாங்கன்னா அது தீர்ப்புலாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான். உதாரணத்துக்கு அப்பாவு ராதாபுரம் தொகுதியில் அவர் ஜெயிச்சாரா தோத்தாரா அதுதான் வழக்கு. சொந்த செல்வாக்கு இருக்கிறவர் சுயேட்சையாக ஜெயிச்சவர், வழக்காடு மன்றம் போகிறாங்க. அந்த அஞ்சு வருஷமே முடிஞ்சு போச்சு, தீர்ப்பும் வரல, ஒரு நிவாரணமும் வரல, எதுன்றே தெரியல. அப்புறமா வந்து ஏடிஎம்கே ஃபேவராக வந்து நினைக்கிறேன். அது எப்போ எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த டேர்ம்லாம் நான் என்ன சொல்கிறேன்னா இந்த மாதிரி கேஸ் ஆச்சு ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் தீர்ப்பு வந்தால் நல்லாயிருக்கும்.
நன்றி. நான் நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு நன்றி.
நன்றி.